Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு பாட்டி டெய்லி வந்து ஆற்றுலேருந்து தண்ணி கொண்டு போவாங்க. ரெண்டு பானை, ஒரு பானை முன்னாடியும் இன்னொரு பானை பின்னாடியும் கட்டி தோலில் போட்டுட்டு அவங்க வந்து தண்ணி டெய்லி எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் ஒரு பானை பார்த்தீங்கன்னா அவங்க வீடு வந்து சேரும்போது ஒரு பானையில் இருக்க தண்ணி வந்து ஃபுல்லாக வீட்டுக்கு வந்துடும். இன்னொரு பானையில் இருக்க தண்ணி வந்து பாதி பானை தான் தண்ணி வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பானை வந்து லேசாக கிராக்காக இருந்திருக்கும், கொஞ்சம் உடஞ்சிருக்கும். ஸோ அதனால் அந்த உடஞ்ச இடம் வரையிலும் அது தண்ணி இருக்கும். அந்த உடையாத இடத்துல மேலே தான் அந்த தண்ணி நிற்கும். ஸோ அந்த அரை பானை தான் எப்பொழுதுமே வரும். டெய்லி இந்த பாட்டி வந்து அந்த ரெண்டு பானையும் கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் அந்த முன்னாடி இருந்த பானை, அதாவது உடையாத பானை சொல்லிச்சான், உனக்கு வெக்கமாக இல்லை, டெய்லி நீ வீட்டுக்கு வரும்போது அரை பானை தான் நீ கொண்டு வர, நீ என்ன ஆள், உனக்கு நீ வந்து சரியே இல்லை, உனக்கு உடஞ்சிருக்க, நீ எல்லாம் வாழ்கிறதே வேஸ்ட்டு, நீ பாதி வேலை தான் செய்கிற, நான் பாரு என்னைய ஃபுல் பண்ணிட்டு வந்தால் நான் அப்படியே ஃபுல்லாக ஜம்முன்னு வந்து ஃபுல் தண்ணியோட வரேன் பாரு அப்படின்னோடனே இந்த பானைக்கு ரொம்ப வருத்தமாக, இந்த பாட்டி ஏன் தான் என்னை தூக்கிட்டு வராங்களோ, கம்முன்னு என்னைய தூக்கி போட்டு உடச்சிட்டு வேற பானைனாலும் வாங்கிக்கலாம், நான் அரை பானை தானே தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாகவே இருந்துச்சான். இப்படியே ஒரு 2 வருஷம் நடந்துச்சா. அப்புறம் ஒரு நாள் வந்து இந்த பானைக்கு தாங்க முடியலையா, இந்த எப்போ பார்த்தாலும் இந்த நல்ல பானை வந்து நம்மளை உதாசனப்படுத்தி நம்மளை கேலி பண்ணிக்கிட்டே இருக்கு, நான் ஏன் இப்படி வாழணும், நான் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக பாட்டிக்கிட்ட பேச போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பானை வந்து பாட்டிக்கிட்ட பேசிட்டான். பாட்டி, நான் தான் உடஞ்சிருக்கேன்ல, என்னை ஏன் பாட்டி என்னை தப்பு தண்ணி நப்பி என்னை டெய்லி தூக்கிட்டு வரீங்க, நீங்கள் தூக்கிட்டு வந்து என்ன யூஸு, நீங்கள் வீட்டுக்கு போய் சேரும்போது நான் வெறும் அரைப்பானையாக தானே இருக்கேன், நீங்கள் இவ்வளோ தூரம் சுமந்து என்னை தூக்கிட்டு வந்து என்ன யூஸ் பாட்டி, என்னை போட்டு உடச்சிட்டு நீங்கள் இன்னொரு பானை வாங்கிக்கோங்க அப்படின்னோடனே அந்த பாட்டி சிரிச்சுட்டே சொன்னாங்களாம், நீ உடஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், ஆனால் உன்னால் எனக்கு வேற யூஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். உன்னை என்னால் என்ன யூஸ் அப்படின்னோடனே பாட்டி சொன்னாங்களாம், நம்ம வர வழியில் பார்த்தீங்கள நிறைய பூக்கள் இருக்குல்ல, அந்த பூக்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும், எப்படி நான் தண்ணி ஊற்றுவேன், நான் தான் உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே தூக்கிட்டு இருக்கேன்ல, எனக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து ரொம்ப எசவா இல்லை, அதனால நான் தண்ணி ஊற்றலை, நீ உடஞ்சிருக்கிறனால நீ வந்து ஒழுகி ஒழுகி நீ என்ன பண்ணுறேன்னா நான் அந்த மாதிரி கொஞ்சம் லேசாக சைடில் நடந்துட்டு வருவேன், அதனால் நீ உன்னோட தண்ணி வந்து அந்த பூக்களுக்கெல்லாம் பட்டு அந்த பூக்கள்லாம் நல்லா செழிப்பாக அழகாக இருக்குது, அதனால தான் நான் வந்து உன்னை தூக்கி போடாமல் டெய்லி உன்னை சுமந்துட்டு வந்தேன், நீ வந்து வீட்டுக்கு வரும்போது நீ ஃபுல்லாக வரியோ வரலையோ, ஆனால் வர வழியில் நீ நிறையா உயிரினத்துக்கு வந்து நீ தண்ணி கொடுத்துருக்க, நீ ரொம்ப ஸ்பெஷல், நீ ஏன் உன்னை அப்படி நினைக்கிற அப்படின்னு அந்த பாட்டி சொன்னோடனே இந்த பானைக்கு ஒரே சந்தோஷமா, நான் என் மேலே ரொம்ப குறையா இருக்குது, வாழ்கிறதே வேஸ்ட்டுன்னு நினச்சேன், ஆனால் நான் பல பேருக்கு உதவி பண்ணுறேனா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரே சந்தோஷமாக இருந்துச்சான். இந்த பூமியில் யாருமே யாருக்கு பாரம் இல்லை, இந்த பூமியில் யாரும் யாருக்கும் வேஸ்ட் கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ பயன் பெறுவாங்க, எதுக்கு பயனாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது அவங்கவுங்களுக்கு தெரியும். நம்ம வந்து சாதாரணமாக ஈஸியாக யாரும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஓகேயா? உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேயா?